Vazhvin Nayagane நான் வாழ்ந்ததை தர வந்தேன். வாழ்வின் நாயகனே நான் வாழ்ந்ததை தர வந்தேன். காலடி பணிந்து முன்னே காணிக்கை தருகின்றேன். கருணை பொழிந்து எம்மை ஏற்பாய். வாழ்வின் நாயகனே நான் வாழ்ந்ததை தர வந்தேன். திறந்த மனதுடன் பரந்த அன்புடன் பகைவரை ஏற்றுக்கொண்டேன். திறந்த மனதுடன் பரந்த அன்புடன் பகைவரை ஏற்றுக்கொண்டேன். நிறைந்த மகிழ்ச்சி கண்டேன், அது மன்னிப்பில் எழக் கண்டேன். சிறந்த மனிதனாய் வாழ்ந்திட நினைத்தேன், முயற்சியை தருகின்றேன். பிறந்தேன் எனக்குள் தன்னலம் அழித்து அதனை கொண்டு வந்தேன். நான் அதனை கொண்டு வந்தேன்.